Tamil கணினி தொழில்நுட்பத்தை மேலும் மேம்படுத்தும் சென்னையில் வருகின்ற எட்டாம் தேதி முதல் மூன்று நாட்கள் கணினி தமிழ் மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டிற்கான அறிமுக பாடலை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் தமிழ் கணினி பன்னாட்டு மாநாடு நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. முத்தமிழறிஞர் கலைஞர் தலைமையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் தமிழ் இணையம் தொன்னூற்று ஒன்பது மாநாடு வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டது. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது மீண்டும் தமிழ்நாடு அரசு இந்த மாநாட்டை முன்னெடுக்கிறது. புது யுகத்திற்கு ஏற்றாற்போல் தமிழ் மொழியும் புத்தொழி பெற்று வளர வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த மாநாடு நடத்தப்பட உள்ளது. இந்த மாநாட்டு கணித்தமிழ் மாநாடு வருகின்ற எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய நாட்களில் சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் இந்த பன்னாட்டு கணித்தமிழ் மாநாட்டிற்கான அறிமுக பாடலை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது.
கணித்தமிழ் கணித்தமிழ் நாராயணோ கணித்தமிழ். எண்ணும் எழுத்தும் கண்ணிரண்டென்றோ, உயிரின் கூட்டல் பன்னிரண்டென்றோ, கல்வெட்டோலை சுவடியிலேறி மண்பானைத்தால் கணினியிலேறி எங்கள் உடல் உயிர் உணர்வினிலேறி மூச்சாய் முளைத்த முத்தமிழ், செய்யுள் செழித்த செந்தமிழ், இனிமை இசைத்த இனித்தமிழ், கணிதம் கலந்த கணித்தமிழ். கணித்தமிழ் கணித்தமிழ் நாராயணோ கணித்தமிழ். கணித்தமிழ் கணித்தமிழ் முத்திரையெல்லாம் கணித்தமிழ். கணித்தமிழ் கணித்தமிழ் மெய்நிகர் உலகில் கணித்தமிழ். கணித்தமிழ் கணித்தமிழ் எந்திர கணித்தமிழ். கணித்தமிழ் கணித்தமிழ் விண்வெளியேறும் கணித்தமிழ்.